வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil Oli. TRT தமிழொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையிலே தொடர்கின்றது. குறளோவியம். முக்காலமும் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியத்தில் இன்று அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல் நானூற்றி அறுபத்தி ஆறாவது. செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும்.
அழகர்குடி ஒரு சிற்றூர். அந்த சிற்றூருக்கே ஒரு சிங்கம் போல செவத்தான் என்பவன் இருந்தான். காட்டில் எல்லா மிருகங்களும் சிங்கத்தை தானே அரசனாக ஏற்றிக்கொண்டு அஞ்சி நடுங்கிடும் என்பார்கள். அதை போல அழகர்குடி மக்கள் செவத்தானுக்கு பயந்து கொண்டு பணிவிடை புரிந்து வாழ்ந்தனர். செவத்தான் செய்யாத கொடுமைகள் இல்லை. அந்த ஊர் தோட்டத்தில் அழகிய மலர் ஒன்று பூத்துச் சிரித்தால் அதை முகந்து பார்த்து அதன் இதழ்களை கடித்து துப்பினால்தான் அவனுக்கு தூக்கம் வரும். இப்படி எத்தனையோ பருவ மலர்கள் அவன் படுக்கையில் காம்பொடிந்து நசுங்கி போய்விட்டன. உழைத்திடும் கூட்டம் சேர்த்திடும் பொருள் அனைத்துக்கும் அவனே உரிமை கொண்டாடுவான். அவன் நுழைந்தால் யார் வீட்டு கதவானாலும் தானே திறந்து கொள்ள வேண்டும். அவன் எதிரில் எவராயினும் காலணி அணிந்து நடப்பது கூட அவனை அவமதிப்பதாக கருதப்பட்டு அந்த குற்றம் புரிந்தோருக்கு ஆயிரம் சவுக்கடிகள் தண்டனையாக தரப்படும். நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் பெண்கள், தடாகத்தில் நீராடும் பெண்கள் அவன் கண்களில் பட்டுவிட்டால் உடனடியாக நிர்வாணமாக காட்சி தர வேண்டும். அவர் தம் ஆடை அணிகலன்களை அவன் அபகரித்துக் கொண்டு மரக்கிளையில் அமர்ந்து கலியுக கண்ணன் என்று தன்னை வர்ணித்துக் கொள்வான். இவன் சேட்டைகளை தடுத்து அழகர் குடியில் தன்மான உணர்வு தலைதூக்க செய்ய யாருமே முன்வரவில்லை. அழகர் குடிக்கு பல கல் தொலைவில் மலைப்பாறை ஒன்றில் குகை குடைந்து வாழ்ந்து கொண்டிருந்த இளம் துறவி ஒருவர் குரல் நெறி நெஞ்சினர். இந்த செய்தி கேள்வியிட்டு பெரிதும் வருந்தினார். அவரை சந்திக்க அழகர் குடிமக்கள் சிலரிடம் செய்தக்க செய்யாமை யானும் கெடும் என்று கடிந்து கொண்டு கூறினார். இளம் துறவி என்ன கூறுகிறார் என்று புரியவில்லை அழகர் குடியினருக்கு. செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமையாலும் கெட்டுவிடும். அழகர் குடி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த கொடியவன் சிவத்தானை எதிர்த்து துரத்தி இருக்கலாம் அல்லவா? அதை செய்யாததால் தான் இவ்வளவு கேடுகளும் என்று இளம் துறவி விளக்கினார். ஆமாம், அப்படியே செய்கிறோம் என்று அழகர் குடி மக்கள் ஆர்த்தெழுந்தனர். செவத்தான் வீட்டை நோக்கி திரண்டு வந்தனர். அப்போது செவத்தானுக்கு இருதய நோய் ஏற்பட்டு உயிருக்கு மன்றாடி கொண்டிருந்தான். உயிர் போகும் தருவாயில் அவன் ஊர் மக்களிடம் பேசினான்.
எல்லோரும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களுக்கு பல தீமைகள் செய்துவிட்டேன். நான் இறந்த பிறகு என் பிணத்தை கூட இந்த ஊர் இடுகாட்டில் புதைக்காதீர்கள். இந்த பாவியின் பிணத்தை பக்கத்து ஊர் இடுகாட்டில் புதைத்து விடுங்கள். செவத்தானின் இறுதி வேண்டுகோளை அழகர் குடியினர் ஏற்றுக்கொண்டனர். அவன் கண் மூடியதும் அவன் பிணத்தை தூக்கிச் சென்று பக்கத்து ஊர் இடுகாட்டில் புதைத்தனர். செய்தி அறிந்த பக்கத்து ஊரார் ஆத்திரப்பட்டு இடுகாட்டுக்கு திரண்டு வந்தனர். வெளியூர் பிணத்தை எம்மூரில் புதைப்பதா என வெகுண்டனர். விளைவு, இரு தரப்பாரும் மோதிக்கொண்டனர். இடுகாட்டில் இரு ஊரார் பிணங்களும் இருபது விழுந்தன. நூற்றுக்கணக்கானோர் படுகாயமுற்றனர். இந்த செய்தி கேள்வியுற்ற இளம் துறவி அங்கு ஓடி வந்து அமைதி உருவாக்கினார். செய்ய வேண்டிய காரியத்தை முதலில் செய்யாமல் கெட்டீர்கள். இப்போது செவத்தான் பேச்சை கேட்டு செய்யக்கூடாத காரியத்தை செய்தும் கெட்டீர்கள் என சொல்லி வருந்தினார். அழகர் குடிமக்கள் தலை குனிந்து மெய் சோர்ந்து நின்றனர். அதற்கான வள்ளுவரின் குறள், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். தெரிந்து செயல்வகை என்ற தலைப்பில் அதிகாரம் நாற்பத்தி ஏழு, பாடல் நானூற்றி அறுபத்தி ஆறு.
நேர்கள் இதுவரை கேட்டது முக்காலம் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியம்.